Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் இந்த ஹெக்ஸகான் டைப் அருங்கோண கூடையோட மெஷர்மெண்ட் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பார்த்திங்க அப்படின்னா பதினாறு ஒயர் கட் பண்ணியிருக்கேன் ஒயிட் கலரில். பேஸுமே ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா ஒயிட் கலரில் தான் போட்டிருக்கேன். அஞ்சு அடியில் பதினாறு ஒயர் நான் கட் பண்ணேன். பேஸ் வந்து ஆறு லைன் நான் போட்டிருக்கேன். ஹைட்டில் அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நாலு லைன் போட்டு அதுக்கு மேலே இந்த அருங்கோண டைப் வர மாதிரி நான் போட்டிருப்பேன். இதில் வந்து பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயரை வச்சு ஒரு சுற்று ஃபுல்லாகவே நாட்ஸ் போடணும். அடுத்த சுற்றுக்கு பார்த்திங்க அப்படின்னா ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். அடுத்தும் பார்த்திங்க அப்படின்னா இந்த ரெண்டு நாட்டுக்கு இடையில மேலே வந்து நாட் வர மாதிரி பக்கம் பக்கமாக இருக்கிற ரெண்டு ஒயரை வச்சு நம்ம நாட்ஸ் போடணும். அதுக்கு மேலே ஒரு லைன் இது போல் ரன்னிங் ஒயர் வச்சு போடணும். இது போல் மாற்றி மாற்றி போட்டுட்டு மேலேயும் பார்த்தீங்க ஹைட்டில் பார்த்தீங்கன்னா அஞ்சு லைன் வந்து நான் போட்டிருக்கேன். எனக்கு வந்து சொருகிறதுக்கு வந்து சில இடத்துல ரொம்பவே கம்மியாக தான் வந்து ஒயர் இருந்துச்சு. நீங்கள் வந்து அஞ்சு லைன் வரல அப்படின்னா நாலு லைன் அதுக்கு போலேயே வந்து நீங்கள் முடிச்சுக்கலாம். சரியா? பாருங்கள், இது வந்து சின்னதாக ஒரு லஞ்ச் பேஸ்கெட் இல்லை கோயிலுக்கு கடைக்கு இது போல் எடுத்துகிட்டு போகிறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் இதுக்கு வந்து நான் டாட் டிசைன் ஹேண்டில் தான் போட்டிருக்கேன். ஆறு அடியில் ரெண்டு ஒயரு வெளி ஒயராக கொடுத்துருக்கேன். உள் ஒயர் பார்த்திங்க அப்படின்னா மூன்றரை அடியில் நாலு ஒயர் வந்து உள் ஒயராக கொடுத்துருக்கேன். ஸோ வந்து ஹேண்டிலை பொறுத்த வரைக்கும் நல்லா ஸ்ட்ராங்கான ஹேண்டிலாக இருக்குது. உள்ளுக்குள்ளே வந்து நம்ம எத்தனை ஒயர் கொடுக்குறோமோ அதை பொறுத்து ஹேண்டில் வந்து ஸ்ட்ராங்காக நமக்கு அமையும். சரிங்களா? இப்போ வந்து இந்த பேஸ்கெட் எப்படி போடுறது அப்படிங்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா என்னோடய சேனலில் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாகவே இருக்கும். ஒரு டார்க் கலர் எடுத்துக்கோங்க, ஒரு லைட் கலர் எடுத்துக்கோங்க. போட்டுட்டு பார்த்தா பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக வரும். சரிங்களா? நான் வந்து ஒயிட் எடுத்திருக்கேன். நீங்கள் வந்துட்டு எல்லோ வித் ப்ளூ அது போல் காம்பினேஷன் போடும் பொழுதும் பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்கும். சரிங்களா? இது வந்து ரொம்ப சீக்கிரமும் இந்த பேஸ்கெட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம பின்னி முடிச்சிடலாம். ஏன்னா சின்ன கூடை தான். ஆல்ரெடி நீங்கள் பேஸ்கெட் போட்டுட்டு உங்ககிட்ட பேலன்ஸ் ஒயர் இருந்துச்சுன்னா அதிலே வந்து நீங்கள் ஃபினிஷ் பண்ணிடலாம். இதில் பார்த்தீங்கன்னா பர்பிள் கலரும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஒரு கீழே ஒரு நாலு லைனு, மேலே ஒரு அஞ்சு லைன், ஒன்பது லைனுக்கு தான் நம்ம வந்து பர்பிள் கலர் யூஸ் பண்ணியிருக்கோம். ஒயிட்டை பொறுத்த வரைக்கும் ஆல்ரெடி பேஸ்கெட் போட்டு கொஞ்சம் பேலன்ஸ் இருந்த ஒயரில் தான் நான் வந்து ஒயிட் கலருமே எடுத்தேன். ஸோ நீங்கள் இது போல் வந்து பேலன்ஸ் ஒயர் இருக்கும் இல்லைங்களா, அதில் வந்து இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணலாம். டோட்டலாக ஒரு ரோல் தான் ஆகும். ஆனால் ரெண்டு கலர் எடுத்து போடும்பொழுது தான் பார்க்குறதுக்கு நல்லா அழகாக இருக்கும். சரிங்களா? கண்டிப்பாக இந்த பேஸ்கெட் வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்னோடய வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Thank you.